ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் முனக்கென்று ஏதுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்து தான் வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. அதாவது M B A Master of Business Administration அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க ஒரு பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படின்னா என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து நமக்கு ஃபாலோ பண்ணணும், இல்லை எம்பிஏல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பேங்க் மேனேஜர் ஈஸியாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை ஜென்ரலாகவே எம்பிஏல எந்த ஒரு ஸ்ட்ரீம் எடுத்தாலும் ஈக்குவலான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்களா பேங்க் மேனேஜர் பொறுத்தவரையும். அந்த மாதிரி ஒரு எம்பிஏ டிகிரி கம்ப்ளீட் பண்ண உங்களுக்கும், இல்லை இனிமே தான் எம்பிஏ படிக்க போறேன் அந்த மாதிரி யோசிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு எம்பிஏக்கு அப்புறம் எப்படி பேங்க் மேனேஜர் ஆகலாம், என்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணலாம், பிளஸ் என்ன மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு நீங்க ட்ரை பண்ணலாம், பிளஸ் அதோட சிலபஸ் எப்படி இருக்கும், பிளஸ் என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க, பிளஸ் சேலரிலாம் எந்த ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோல வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். கண்டிப்பா வந்து பிகினரா இருக்க நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது எம்பிஏ படிக்கிறாங்க, இல்லை இனிமே தான் படிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் க்ரோத்துக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பிஏ எம்பிஏ அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிம்பாங்க. ஒரு பிஸ்னஸ் பற்றிய கோர்ஸ் உங்களுக்கு. முக்கியமாக ஒரு பிஸ்னஸ் எப்படி ரன் பண்ணுறது, அந்த பிஸ்னஸ் எப்படி க்ரோத் பண்ணுறது, ப்ளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கம்பெனியோட க்ரோத்தை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அதுக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லாம் என்ன மாதிரி தேவைப்படும், அந்த மாதிரி டாபிக் தான் சிலபஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த எம்பிஏக்கும் பேங்க் மேனேஜருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிலபஸ்க்கும் உங்களுக்கு பேங்க் மேனேஜருக்கும் எந்த சம்மந்தமே இருக்காது. பட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ரெண்டு மெத்தட் இருக்கு. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மெத்தட் பார்க்கலாம், அடுத்து வந்து என்ன மாதிரியான ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு எந்த மாதிரியான மெத்தட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்க பேங்க்ல வந்து மேனேஜர் ஆகணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க பிஜி டிகிரி படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்க யூஜி முடிச்சோன்னே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க சப்போஸ் எம்பிஏ ஜாயின் பண்ணிட்டீங்க, ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க, செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க, இல்ல கம்ப்ளீட் பண்றீங்க அப்படின்னா கூட இந்த மெத்தட் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ அதாவது பிஓ அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வருது. இந்த எக்ஸாம்ஸ் பத்திய நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ கவர்மெண்ட் பேங்க் பொறுத்தவரையும் டைரக்டா மேனேஜர் வந்து நீங்க ஆக முடியாது. பட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரமோஷன் மூலியமா தான் வந்து உங்களால் ஆக முடியும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிஓ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிஓ எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ்ல பிஓ அவைலபிளாக இருக்கு உங்களுக்கு. ஐபிபிஎஸ் அப்படின்னா ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம். இதுக்கீழ ஒரு பத்துலேருந்து இருபது பேங்க் வரும் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா Canara bank, I O B, Indian bank இந்த மாதிரியான பேங்க்லாம் வரும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி உங்களுக்கு ரீஜனல் ரூரல் பேங்க்கான வேகன்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஓ அப்படின்னு டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு. இதில் officer scale one, scale two, scale three அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி நீங்கள் பேங்க் மேனேஜர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐல பிஓ இது ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் தான். அடுத்தது ப்ரமோஷன்ல மேனேஜர், சீனியர் மேனேஜர் இந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு.
ஸோ நீங்கள் வந்து எம்பிஏ கூட படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு ஜஸ்ட் யூஜி மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஐபிபிஎஸ்ல வர பிஓ, ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் வர ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன், இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்பிஐல வர பிஓ, இந்த மாதிரியான எக்ஸாம்க்குலாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எந்தவித ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸும் மேக்ஸிமம் வந்து கேட்கறதுல ஏஜ் லிமிட் பொறுத்தவரையும் உங்களுக்கு தேர்ட்டி வரையும் வச்சிருப்பாங்க. டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி வச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களோட கேட்டகரி பொறுத்து ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் எம்பிஏ படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. சப்போஸ் எம்பிஏ படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அகெயின் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், கவர்மெண்ட் பேங்க் பொறுத்தவரையும் டைரக்டாக மேனேஜர் ஆக முடியாது. நீங்கள் ப்ரமோஷன் மூலியமாக மட்டும்தான் வந்து மேனேஜர் ஆக முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது இந்த பிஓட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படி நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதா. ஸோ பிஓட சிலபஸ் மேக்ஸிமம் எடுத்துட்டோம் அப்படின்னா ரீசனிங், ஆப்டியூட், இங்கிலீஷ், அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும். ஜென்ரல் அவேர்னஸ் பொறுத்தவரையும் கரண்ட் அஃபேர்ஸும் வரும் உங்களுக்கு, ஸ்டாட்டிக் ஜி ஜிகே கொஸ்டின்ஸும் வரும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. Plus financial awareness. Financial awareness அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, பேங்கிங் ரெலவெண்ட்டான டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் பேங்க் பொறுத்தவரையும் கிளர்க் பிஓ ரெண்டுக்குமே ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்றுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் மேக்ஸிமம் இந்த ஆறு டாபிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. பட் கிளர்க் எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி இருக்குல்ல, அது கிளர்க்குக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பிஓக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் உங்களுக்கு. இதுதான் மெயினான டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ஒரு டிகிரி முடிச்சவங்க கிளர்க்குக்கும் ட்ரை பண்ணலாம், பிஓக்கும் ட்ரை பண்ணலாம். கிளர்க் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் போடுவாங்க, பிஓ அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க. அடுத்தது ப்ரமோஷன்ல மேனேஜர், சீனியர் மேனேஜர் இந்த மாதிரி வந்து நீங்க ஆயிடலாம். ஸோ ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஆவரேஜ் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒவ்வொரு எக்ஸாம் பற்றியுமே ஐபிபிஎஸ் பிஓ, அது மட்டும் இல்லாமல் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பற்றி எக்ஸாம்ஸ், அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐயோட பிஓ, இந்த மாதிரி என் டெப்த்தாக வந்து நம்ம சேனல் வீடியோ அவைலபிளாக இருக்குது. எப்படி படிக்கலாம், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், sectional timing, sectional cut off, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலோட வீடியோ வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது நீங்கள் வந்து இப்போ செகண்ட் மெத்தட் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஸ்ட்ரீம் பேஸில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எம்பிஏ பொறுத்தவரையும் எக்கச்சக்க ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு நம்மளுக்கு. ஸோ அதில் ஒரு சில குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் எடுத்தவங்க செகண்ட் மெத்தட் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம் நீங்கள். ஸோ அதுக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய ஸ்ட்ரீம் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துடலாம். ஆல்ரெடி நீங்கள் எடுத்திருந்தா கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மூணு ஸ்ட்ரீம்ல எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். ஸோ நீங்கள் எடுக்க வேண்டிய ஸ்ட்ரீம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஹெச்ஆர், ஃபினான்ஸ், மார்க்கெட்டிங் மூணு ஸ்ட்ரீம்ல ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக பேங்க் ஜாப், முக்கியமாக அந்த ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலாக இந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் எம்பிஏ ஹெச்ஆர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல எம்பிஏன்னு மட்டும் இல்லை, எம்பிஏக்கு ஈக்குவலாக இருக்க போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ டிகிரிஸ் கூட வந்து நீங்கள் எடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஹெச்ஆர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஹெச்ஆர், ஹெச்ஆர்எம், ஹெச்ஆர்டி இந்த மாதிரி எடுத்தவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ்ல எஸ்ஓ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வந்து ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க. கொஞ்சம் டெக்னிக்கல் போஸ்டிங் உங்களுக்கு. டெக்னிக்கல் போஸ்டிங் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒர்க்கும் அது ரெலவெண்ட்டாக தான் கொடுப்பாங்க. இப்போ ஹெச்ஆர் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்ரூட்மெண்ட் ரெலவெண்ட்டான ஒர்க் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ்லையும் மெயின் எக்ஸாம்ல மேக்ஸிமம் டெக்னிக்கல் டாபிக் உங்களுக்கு அந்த எம்பிஏவோட ஹெச்ஆர்ல படிச்சிருப்பீங்களா அந்த மாதிரியான டாபிக் தான் வரும் உங்களுக்கு. கொஞ்சம் ஈஸியாக கிராக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு.
ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எம்பிஏல ஹெச்ஆர் இல்லை அதுக்கு ஈக்குவலான டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஐபிபிஎஸ் எஸ்ஓக்கு கீழே வர ஹெச்ஆர் ஆஃபீஸர், அதாவது ஹெச்ஆர் பர்சனல் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க, ஸ்கேல் ஒன் ஆஃபீஸர் அப்படி கூட வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு சிலபஸ்லையும் ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ இந்த மாதிரியான ரவுண்ட்ஸ் இருக்கும். ப்ரிலிமினரியில் காமனான டாபிக் ரீசனிங், ஆப்டிடியூட், இங்கிலீஷ் இந்த டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும். மெயின் எக்ஸாமில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெச்ஆர் ரெலவெண்ட்டான டாப்பிக்காக வரும் உங்களுக்கு. ஸோ மெயின்ல எவ்வளோ கட் ஆஃப் வாங்குறீங்க ப்ளஸ் இன்டர்வியூ எப்படி கிளியர் பண்ணுறீங்க அதை பேஸ் பண்ணி போஸ்டிங் வந்து போடுவாங்க. பட் வேகன்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் எம்பிஏல மார்க்கெட்டிங் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு டைப் ஆஃப் வேகன்சி இருக்கு உங்களுக்கு. ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ்ல வர எஸ்ஓக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்னா ஹெச்ஆர் பர்சனல் ஆஃபீஸர், அதுக்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு வேகன்சி வரும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு எம்பிஏ மார்க்கெட்டிங் முடிச்சவங்க இல்லை அதுக்கு ஈக்குவலாக டிகிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு எந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்க மாட்டாங்க. இதுக்கும் அதே தான் மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டாக முக்கியமாக அந்த பேங்க்கோட க்ரோத்தை எப்படி மார்க்கெட்டிங் யூஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணலாம், அந்த மாதிரி ஐடியா தரது, மீட்டிங் அட்டன் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க் தான் வந்து மோஸ்ட்லி வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. உங்களோட சிலபஸ் அப்படின்னு எடுத்துறோம் அப்படின்னா ப்ரிலிமினரியில் காமனான டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும். மெயின் எக்ஸாமில் ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டான டாபிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்களே வந்து பார்த்தா, அதாவது எம்பிஏல மார்க்கெட்டிங் முடிச்சவங்களே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி, அதாவது ரீஜனல் ரூரல் பேங்க்காக ஒரு சென்ட்ரலைஸ்ட் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு. இதுல வந்து தமிழ்நாடு கிராம பேங்க், கர்நாடகா கிராம பேங்க் இந்த மாதிரியான பேங்க்லாம் வரும் உங்களுக்கு. ஸோ இது கீழே officer scale two, officer scale one, scale two, scale three, இது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸர் அசிஸ்டன்ட் இந்த மாதிரி வேகன்சிலாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வரும். அதுக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன் இயர் டூ இயர் இந்த மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ ப்ரைவேட்ல எங்கேயாவது மார்க்கெட்டிங் ஃபீல்டில் one year two year work பண்ணிட்டு இருக்கீங்க அப் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் பேஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஐபிபிஎஸ் எஸ்ஓக்கு கீழே வர மார்க்கெட்டிங் ஆஃபீஸரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பிக்கு கீழே வர ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழே வர மார்க்கெட்டிங் ஆஃபீஸரும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ சிலபஸ் மேக்ஸிமம் மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் எம்பிஏல ஃபினான்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான பேங்க் ஜாப் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழே ட்ரெஸரி மேனேஜர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வரும். இதுக்கு எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் எம்பிஏ ஃபினான்ஸ் பொறுத்தவரையும் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க, ஒன் இயர் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க நீங்க. ஸோ எம்பிஏ பொறுத்தவரையும் மற்ற ஸ்ட்ரீமை கம்பேர் பண்ணும்போது இந்த மூணு ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸஸாக பேங்க் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐ எஸ்ஓலையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பிஏல நிறைய ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி இன்டெப்த்தாக வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இது ஜஸ்ட் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். எம்பிஏ படிக்கலாமா, எம்பிஏ படித்தா என்ன மாதிரியான கவர்மெண்ட் பேங்க் ஜாப்லாம் கிடைக்கும், இல்லை எம்பிஏ முடிச்சுட்டு கவர்மெண்ட் பேங்க் ஜாப் மேனேஜர் ஆகணும் அப்படின்னா என்ன step by step process follow பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.